கரூர் மாவட்டம் வெங்கமேடு கொங்கு நகர் முதல் கிராஸை சார்ந்த தட்சிணாமூர்த்தி சசிகலா தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் சாப்பிட்டு மூன்றாவது மாதம் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு நமது ஆலயத்துல தான் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. தற்சமயம் அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து இன்று நம்ம ஆலயத்துக்கு வேண்டுதல் கடன் செலுத்த வந்திருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை அன்னதானத்திற்கு ஒரு சிப்பும் அரிசியும் சாத்திட்டு இங்க பெயரையும் சூட்டிக்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும்புகழமாக இருக்காங்களோ அங்கத்துல கழுபணி இல்லாம வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டிக்காத்து கரைசத்து நான் வேண்டிக்கிறேன். இது நித்தம் நித்தம் உங்க முன்னாடி சாட்சியாக நின்ன வண்ணம் தான் இருக்காங்க பக்த கோடி பெருமக்கள். ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலமாகவும் பச்சை பயிர் பிரசாதத்தின் மூலமாகவும் கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாயி கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.